மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடிவைகும் செவ்வேள் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. Palani malai muruga பழம் நீ திருக்குமரா பழம் ஒன்று எந்தனுக்கு தா, ஞான பழம் ஒன்று எந்தனுக்கு தா முருகா. Palani malai muruga பழம் நீ திருக்குமரா பழம் ஒன்று எந்தனுக்கு தா, ஞான பழம் ஒன்று எந்தனுக்கு தா. இளமை நில்லாது யாக்கை நிலையாது, இளமை நில்லாது யாக்கை நிலையாது, வளமையோ செல்வமோ நலம் ஒன்றும் தாராது, வளமையோ செல்வமோ நலம் ஒன்றும் தாராது. நிலைமை இதுவாக தலைமை பொருளாக, நிலைமை இதுவாக தலைமை பொருளாக, நிம்மதி எந்தனுக்கு தா முருகா, நிம்மதி எந்தனுக்கு தா முருகா. Palani malai muruga பழம் நீ திருக்குமரா பழம் ஒன்று எந்தனுக்கு தா, ஞான பழம் ஒன்று எந்தனுக்கு தா. உளநாள் ஒவ்வொன்றும் உன் திருப்புகழ் பாடி உண்மை பொருளாக உந்தனையே நாடி, உளநாள் ஒவ்வொன்றும் உன் திருப்புகழ் பாடி உண்மை பொருளாக உந்தனையே நாடி, சில நாள் வாழ்ந்தாலும் செம்மையையே தேடி, சில நாள் வாழ்ந்தாலும் செம்மையையே தேடி, செந்தமிழே அன்பே நீயும் நானும் கூடி மகிழ்ந்திட வரம் ஒன்று தா, மனம் மகிழ்ந்திட வரம் ஒன்று தா முருகா. Palani malai muruga பழம் நீ திருக்குமரா பழம் ஒன்று எந்தனுக்கு தா, ஞான பழம் ஒன்று எந்தனுக்கு தா